சிவனின் நெற்றிக்கண்ணால் எரிக்கப்படாத வேகா கொள்ளை.
நெற்றி கண்ணத்தை வந்து எரிச்ச போது இந்த இடம் வரைக்கும் எரியாது இருந்தது. அதனால் சிவனாலேயே இது எரிக்க முடியாத இடம். அதனால் இது வேகா கொள்ளை, அவராலேயே வேக வைக்க முடியாத இடம்.
Thiruvathigai யை சுற்றியிருக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
கடலூர் மாவட்டம் Thiruvathigai வீரட்டானேஸ்வரர் ஆலயம் பல ஆன்மீக அற்புதங்கள் நிகழ்ந்த தலமாக அறிய கிடைக்கிறது. திருநாவுக்கரசர் என்கிற அப்பரின் தீராத வயிற்று வலியை போக்கி அவரை இறைவன் ஆட்கொண்டது உள்ளிட்ட தகவல்கள் கிடைக்கும் நிலையில் அருகிலேயே ஐந்து மகான்களின் ஜீவசமாதிகளும் ஆச்சரியப்படுத்துகின்றன. இந்த Thiruvathigai ஆலயத்தை மையப்படுத்தி பல புராண தகவல்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் சில செவிவழி செய்திகளும் இருக்கின்றன. அதற்கு ஆதாரமாக தான் வேகா கொள்ளை என்கிற ஊர் விளங்குகிறது. இந்த கிராமத்தில் மட்டும் மண் வெண்மை நிறமாக காண கிடைக்க சுற்றி உள்ள பகுதிகளில் மண் அமைப்பு சிவப்பு நிறமாக காணப்படுகிறது. இங்கே இளைப்பாரீஸ்வரர் என்கிற ஒரு சிறிய சிவாலயமும் காணப்படுகிறது. இதனையும் மையப்படுத்தி அந்த செவிவழி செய்திகள் உலா வருகின்றன. சிவன் Thiruvathigai யில் இருந்து அசுரர்களை அழிக்க அம்புகளை எய்து போரிட்டார் என்றும், தனது நெற்றிக்கண்ணை திறந்து அசுரர்களை எரித்த சிவன் இளைப்பாறுவதற்காக இந்த இடத்தில் அமர்ந்தார் என்றும், அதனால்தான் இந்த இறைவனுக்கு இளைப்பாரீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும் சொல்கிறார்கள். சிவன் இளைப்பாறிய இடம் தவிர மற்ற இடங்களெல்லாம் சிவந்த நிறமாக மாறியிருக்கிறதாம். இதோ இந்த முதியவர் சொல்லும் கதையில் இமயமலையை தவிர மற்ற இடங்களை சிவன் தனது நெற்றிக்கண்ணால் அழித்தார் என்றும், தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஒரு ஊரை மட்டும் எரிக்காமல் விட்டுவிட்டார் என்றும், அதன் பெயர்தான் வேகா கொள்ளை என்பதாகவும் சொல்கிறார்.
சிவபெருமான் இமயமலையை தவிர மூணு பேரும் நெத்தி கண்ணத்தை வந்து எரிச்சாராம். எரித்த போது மரம் மட்டை செடி கொடி புல் பூண்டுலாம் எரிஞ்சு ஓடி போச்சு. இந்த இடம் வரைக்கும் எரியாத இருந்தது. இது ஐவலங்காடு. எரியாது இருந்ததுனால அவர் களையாறுனால முன்னி களப்பாரினாராம். களப்பாரியே வீரட்டீஸ்வரர் இருக்கும்போது நந்தி கூட்டு தாக விடா எடுக்குனாராம். நந்தி காலால் வாரின குளம் இது, காலபாத நதி.
இந்த குளத்துக்கு பேர். இந்த கோயில் ஆலயம் கட்டினது பாண்டிய மன்னர் கட்டிருக்காரு. நெற்றி கண்ணத்தை வந்து எரிச்ச போது இந்த இடம் வரைக்கும் எரியாது இருந்தது. அதனால் சிவனாலேயே இது எரிக்க முடியாத இடம். அதனால் இது வேகா கொல்லை, அவராலேயே வேக வைக்க முடியாத இடம்.
இங்கே செங்கல் சூளை போன்றவற்றை அமைத்து தீ வைத்து எரித்தால் கூட அந்த செங்கல் வேகாது என்ற தகவல் கூடுதல் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
இப்போ சூளை நம்ம கல் அறுத்து அடுக்கி வேக வைக்கிறோம், அது திரும்ப மண்ணாயிடும், அது வே கல்லாக வராது, உருவாகாது. அதேமாதிரி இப்போ அடுப்பு போடுறோன்னு வச்சுங்களேன், இந்த மண்ணால் அடுப்பு போடுற வழக்கம் உண்டு அந்த காலத்தில். அதெல்லாம் வந்து இடிஞ்சிடும். நாங்கள் பக்கத்து ஊரை போய் எடுத்து வந்து மண் போட்டு கலந்து போடுவோம், சாணி கீணி போட்டு மொழுவி மண் போடுவோம், அப்புறம் தான் நிற்கும் அது. அப்படிலாம் ஒரு இது இருக்குது.
இங்கே சுற்றி இருக்கக்கூடிய பகுதியினுடைய அனைத்து மண்ணுமே இந்த எல்லையை தாண்டி அனைத்து பகுதி மண்ணும் சிவந்த நிறத்தில் இருக்கும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண் மட்டும் மாறுபட்டு வெண்மை நிறத்தில் சாதாரண நிறத்தில் இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கும். இந்த ஊர் மண்ணை வந்து வேக வைக்க முடியாது. கற்களாகவோ அல்லது அடுப்போ இல்லை வேறு பர்பஸுக்கு வந்து சுட முடியாதுன்னு வச்சுங்களேன். சுட முடியாது, சுட சுட முடியாத மண், வேகாத மண் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி இது வேகா கொள்ளை.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.